Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சியில வருகிற வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை குரு பூர்ணிமா. எப்படி ராதாகிருஷ்ணமாயி ஷிரடியில் முதல் முதல்ல இந்த ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஆரம்பித்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் எப்படி பிரபலமாக ஆச்சோ, எப்படி அந்த அம்மா வந்து ஆத்மார்த்தமாக பாபாவுக்கு அந்த திரவியங்களை, பூஜா திரவியங்களை, அந்த ஹோம திரவியங்களை எல்லாம் ஆத்மார்த்தமாக படைச்சி அவருக்கு ஆரம்பித்து வச்சு அது எப்படி உலகமெல்லாம் பிரபலமாச்சோ, அதே மாதிரி நம்ம சின்ன ஷிரடியில் இப்போ வந்து நம்மளுடைய பிரார்த்தனை கோபுரத்தில் ஒரு பாபாவுடைய பக்தர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக ஒரு சாயாத எஃகு கோட்டையாக மாறிக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த திருமண தடைக்காக சுயம்பர கலா யாகம் அப்படின்ற ஒரு யாகமும், குழந்தை இல்லாதவங்களுக்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த தொட்டில், அம்மாவுடைய அந்த ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அந்த கரங்கள், அந்த ராசியான கரங்கள், அந்த கரங்கள்னால அப்பாவுடைய பாதத்தில் வச்சு அது கொடுக்குற அந்த எலுமிச்சங்கனிக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. அதை சாப்பிட்றவங்க எல்லாருமே, அதை உண்டவங்க எல்லாருமே உண்டாகிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதனால அவங்களுக்காகவே ஒரு சந்தான பிராப்தி யாகம் ரெண்டுமே பண்ணுறோம். இதுக்கான கட்டணம் ஐநூறுரூபா தான். அதில் வந்து உட்காரவங்க எல்லாரும் போன வருஷம் யாரெல்லாம் வந்து உட்கார்ந்து அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கு மேக்சிமம் நைன்டி பர்சன்ட் திருமணம் ஆகி போச்சு. அதே மாதிரி நைன்டி பர்சன்ட் அவங்களுக்கு குழந்தையும் பிறந்துச்சு. அதனால் உங்களுக்கும் அந்த பாக்கியம் இருக்குது. நீங்களும் வந்து கலந்துக்குங்க. ஒருவேளை நான் வர முடியல, கோவிடாக இருக்குது, அல்லது வந்து பாஸ்போர்ட் கிடைக்கல, விசா கிடைக்கல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளி ஊரில் இருக்கேன், அந்த மாதிரி நினச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அங்கேருந்தே நீங்கள் வந்து இதில் கலந்துக்கலாம். நேரடியாக லைவில் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். விர்ச்சுவல் ஹோமம், விர்ச்சுவலாக அந்த யாகத்தை பண்ணி அதில் கலந்துக்கிட்டு உங்களோட பேரை கொடுத்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை கொடுத்து அதில் சங்கல்பம் பண்ணிக்கலாம். பிரசாதம் உங்களை வந்து சேரும். பிரசாதம் உங்களை வந்து சேரும். என்ன ஒன்று, நம்ம உள்ளூரில் இருந்தால் பிரசாதம் அதுக்கான கட்டணம் ரொம்ப குறைச்சல், போஸ்டல் சார்ஜ் கம்மி. வெளியூரில் இருந்தால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் அது நிறைய இருக்குது. அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் நம்ம ட்ரீட் பண்ணுறோம். அதனால் அதில் இருந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணி அப்பாவுடைய குருவர்களோடும் திருவர்களோடும் பரிபூர்ணமான உங்களுடைய வாழ்க்கையை சீரமைச்சுக்கலாம், செம்மையாக வச்சுக்கலாம். நாங்கள் அதுக்காக விர்ச்சுவலாக தொலைதூர யாகமாக ஒரு எங்கிருந்திருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அங்கிருந்துக்கிட்டே இந்த லெமன் பிரசாதம், அந்த லெமன் வந்து நேரடியாக வந்தால் ஒருவேளை லேட் ஆகிடுச்சுனாக்கா அது கெட்டு போயிருன்றனால அதை அந்த உதியில் பிழிஞ்சு அந்த லெமன் உதியை குழந்தைக்காக பிரத்யேகமாக அந்த உதியை நம்ம அனுப்பிச்சி வைக்கிறோம். அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் குழந்தை பிறக்கும். கடந்த ஆறரை ஆண்டுகளில் உங்களுக்கு தெரியும், அறுநூற்றி இருபத்தி அஞ்சு குழந்தைங்க இங்கே பிறந்திருக்குது. அதுக்காகவே ஒரு கர்ப்ப ரட்சாம்பிகை பாபாவா சின்ன வயசு அந்த வேப்ப மரத்தடியில் வந்து குருஸ்தானில் உட்கார்ந்த மாதிரி அழகாக நம்ம பாபா சின்ன ஷிரடியில் சின்ன பாபாவா சென்னை ஷிரடியில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்காக, உங்களுக்கு திருமண தடை நீக்குவதற்காகவும் சந்தான பிராப்தி கிடைக்கின்ற அந்த தடை, எந்த பாவம் எந்த தோஷம் எந்த குறை இருந்தாலும் எல்லா குறைகளையும் நீக்கிவிட்டு நல்லபடியாக நம்மளை வாழ வைக்கிறதுக்காக உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அழுது கொண்டு வருகிற பக்தர்களை சிரிக்க வைத்து அனுப்புகிறாரு. அதனால் அந்த ஹோமத்தில் கலந்துங்க. அதாவது இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை பண்ணுறோம். காலையில் பத்து மணிக்கு பண்ணுறோம். எல்லாரும் ஆன்லைனில் பாருங்கள். பாபா உங்கள் வீட்டை தேடி வருவார். உங்கள் உள்ளங்கையில் மொபைல் இருக்கு இல்லையா, உங்கள் உள்ளங்கையில் அவர் உட்காந்துப்பார். அங்கேருந்து அப்படியே தரிசனம் பண்ணலாம், ட்ராவல் பண்ணிக்கிட்டே தரிசனம் பண்ணலாம். ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, ரெண்டு நாளும் கோலாகலமாக இதை கொண்டாடுறோம். வியாழக்கிழமை வழக்கம் போல் நீங்கள் மாஸ் ப்ரேயர் பார்ப்பீங்க. ஸோ அதையும் பாருங்கள். பதினோரு மணிக்கு ஆரம்பித்து அது ரெண்டரை மணி வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் போகும் வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி நீங்கள் காலையில் பத்து மணிக்கு நேரடியாக வர முடிஞ்சவங்க வந்துடுங்க. சங்கல்பம் நேரடியாக பண்ணிக்கோங்க, அதில் கலந்துக்கங்க. வர முடியாதவங்க வெளியூர்லேருந்தே நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். அந்த பிராப்தம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை நான் வாழ்த்துறேன். உங்களுக்காக அப்பா கிட்ட மன்றாடி பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Om Sai Ram.